மாவையின் உடலுக்கு பல அரசியல் முக்கியஸ்தர்கள் நேரில் சென்று அஞ்சலி. சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் இன்று முதல் குறைப்பு. அரசியலிலிருந்து விலகும் அர்ச்சுனா எம்பி. மாவைக்கு நேரில் அஞ்சலி செலுத்தவுள்ள ஜனாதிபதி அனுர. 2 லட்சத்தை கடந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை. வவுனியாவில் வர்த்தக நிலைய உரிமையாளரை மிரட்டிய ஆசிரியர். நெடுந்தீவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் இலங்கையின் நிலைப்பாடு. குறைந்த விலையில் ஜப்பான் வாகனங்கள். ஜப்பானில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது தற்போதைய விலையை விட குறைவான விலையில் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனை ஒரு யோசனையாக அரசாங்கத்திடம் முன்வைப்பதாக வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் மூத்த ஆலோசகர் ஜெகன் ராமநாயக்கோ தெரிவித்துள்ளார். இலங்கையின் வாகன இறக்குமதியானது 5 வருடங்களுக்கு பின்னர் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் வாகன இறக்குமதியை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் மகிழ்ச்சி அடைவதாக ஜெகன் ராமநாயக்கோ தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் எதிர்காலத்தில் ஜப்பானில் 4 அல்லது 5 ஆண்டுகள் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை அரசாங்கம் இறக்குமதி செய்யும் என எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு இறக்குமதி செய்வதன் மூலம் இலங்கை மக்களுக்கு குறைவான விலையில் வாகனங்களை பெற்றுக் கொடுக்க முடியும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை கடற்படை உறுப்பினர் ஒருவரின் துப்பாக்கி தவறுதலாக வெடித்தமைக்கும் இதனால் 2 இந்தியர்கள் காயமடைந்தமைக்கும் இந்திய கடற்தொழிலாளர்களின் செயல்களே காரணம் என்று இலங்கை கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சனா பனாகொட குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய காஞ்சனா பனாகொட, இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கையின் கடற்படையினர் தங்கள் கடமைகளை செய்வதை தடுக்க முயன்றதால் இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக தெரிவித்துள்ளார். கடற்படை படகில் ஏறும்போதும் இந்திய கடற்தொழிலாளர்கள் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக நெடுந்தீவிற்கு அருகே 13 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்ட போது இலங்கை கடற்படை துப்பாக்கிச் சூடு நடாத்திய சம்பவம் ஒன்று கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் பதிவாகியுள்ளதாக கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரம் தெரிவித்திருந்தது. எனினும் இந்திய கடற்தொழிலாளர்கள் கடற்படை படகில் ஏறும்போது கடற்படையினருடன் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டதாகவும் இதன் விளைவாகவே தற்செயலாக ஒரு ஆயுதம் வெடித்ததாகவும் கடற்படை தளபதி குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை இந்த சம்பவத்தில் காயமடைந்த 2 இந்தியர்களும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர்களின் நிலை கவலைக்கிடமாக இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
Vavuniya Vairapuliyankulam பகுதியில் தரம் 4 வகுப்பிற்கான வேலை திட்டத்தை பெற சென்ற தேசிய பாடசாலை ஆசிரியை ஒருவர் வேலை திட்டத்தை தாமதமாக தருவதாக கூறிய வர்த்தக நிலைய உரிமையாளரை ஆட்களை அழைத்து மிரட்டியுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வவுனியா வைரப்புளியங்குளம் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றுக்கு சென்ற தேசிய பாடசாலை ஒன்றின் ஆசிரியர் தரம் 4 வகுப்பிற்குரிய வேலை திட்டம் ஒன்றை தருமாறு கோரியுள்ளார். வர்த்தக நிலைய உரிமையாளர் வேறு வேலைகள் இருப்பதால் ஒரு மணி நேரத்தில் அச்சிட்டு வழங்குவதாக தெரிவித்த போது அதற்குரிய பெறுமதியை உடனடியாக தருமாறு குறித்த ஆசிரியர் கோரியுள்ளார். அச்சிடப்பட்ட பின்னரே பக்கங்களின் எண்ணிக்கையை பார்த்து விலையை நிர்ணயிக்க முடியும் என வர்த்தக நிலையத்தின் உரிமையாளர் கூறிய போது விலைகள் ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும் என அவருடன் தர்க்கத்தில் ஈடுபட்ட ஆசிரியர் தொலைபேசி மூலம் இருவரை அழைத்து குறித்த வர்த்தக நிலைய உரிமையாளரை அச்சுறுத்தியுள்ளார். உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட குறித்த வர்த்தக நிலைய உரிமையாளர் வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தான் அரசியலில் அதிக காலம் நீடிக்க எதிர்பார்க்கவில்லை என கூறியுள்ளார். அர்ச்சுனா எம்பி நேற்று விசேட போலீஸ் குழுவால் கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார். பின்னர் ஊடகங்களுக்கு பேட்டியளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் தான் ஒரு மருத்துவர் என்றும் கடந்த காலங்களில் அரசியலில் ஆர்வம் காட்டவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இந்த முறை மக்களுக்காக நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அரசியல் தான் தனக்கு மிகவும் பிடிக்காத துறை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் எனக்கு அரசியல் பிடிக்கவே பிடிக்காது. 38 வருடங்களாக நான் ஒருபோதும் வாக்களித்ததில்லை. இப்போது நான் மக்களுக்காகவே இங்கு வந்துள்ளேன். அதனால் இனிமேல் நான் இங்கு இருக்க மாட்டேன். அரசியல் என்பது எனக்கு பிடிக்காத ஒரு துறை. ஆனால் இருக்கும் காலம் வரைக்கும் நிமிர்ந்து நிற்பேன் என்று அர்ச்சுனா எம்பி தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மறைந்த மாவை சேனாதிராஜாவிற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேரில் சென்று அஞ்சலி செலுத்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உடல்நலக்குறைவினால் நேற்றிரவு உயிரிழந்த மாவை சேனாதிராஜாவின் பூத உடல் மக்கள் அஞ்சலிக்காக மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாளைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ள ஜனாதிபதி மாவை சேனாதிராஜாவின் வீட்டுக்கு சென்று அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்துவார் என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் இதற்கான முன்னேற்பாடுகளில் பாதுகாப்பு வட்டாரங்கள் ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதேவேளை அனுரகுமார திசாநாயக்க மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், பொதுமக்கள் சந்திப்பு என சில நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக நாளை யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ளார். ஜனாதிபதியின் வருகையின் போது போராட்டம் நடத்துவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன், வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் உள்ளிட்ட 5 அமைப்புகள் அழைப்பு விடுத்திருந்தன. இந்த நிலையில் போராட்டம் நடத்துவதை தடை செய்யக்கோரி காவல்துறையினர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் நேற்று மனு தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
லங்கா சதோசா நிறுவனம் சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. இதன்படி 230 ரூபாவாக இருந்த இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ வெங்காயத்தின் விலை 220 ரூபாவாகவும், 175 ரூபாவாக இருந்த ஒரு கிலோ பால்மாவின் விலை 165 ரூபாவாகவும், ஒரு கிலோ வெள்ளை வெங்காயத்தின் விலை 165 ரூபாவாகவும், 240 ரூபாவாக இருந்த சீனி 235 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 288 ரூபாவாக இருந்த சிவப்பு பருப்பு கிலோ ஒன்றின் விலை 285 ரூபாவாகவும், 210 ரூபாவாக இருந்த இறக்குமதி செய்யப்பட்ட சிவப்பு பருப்பு கிலோ ஒன்றின் விலை 209 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் நாடளாவிய ரீதியில் உள்ள சதோசா விற்பனை நிலையங்களில் இந்த தள்ளுபடியை பெற்றுக்கொள்ள முடியும் என முகவர் நிலையம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் புகழுடல் மக்கள் அஞ்சலிக்காக யாழ் மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இன்று காலை மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா. ஸ்ரீநேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் முக்கிய உறுப்பினர்களால் இலங்கை தமிழரசுக் கட்சியின் கொடி போர்க்கப்பட்டு மதிப்பளிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்தோடு மத தலைவர்கள், கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் பல அரசியல் முக்கியஸ்தர்களும் மாவையின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். 1942ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் திகதி பிறந்த மாவை சேனாதிராஜா சிகிச்சை பலனின்றி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் தனது 82வது வயதில் நேற்று இரவு உயிரிழந்துள்ளார். இந்த வருடம் ஜனவரி முதல் நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 2 லட்சத்தை கடந்துள்ளது. அதன்படி ஜனவரி 1 முதல் 26 வரை நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 2,12,838 என்று இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த காலகட்டத்தில் நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளில் பெரும்பாலானோர் இந்தியர்கள் என்பதோடு அவர்களின் எண்ணிக்கை 37,383 ஆகும். மேலதிகமாக ரஷ்யா, பிரிட்டன், ஜெர்மனி, சீனா மற்றும் பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளிலிருந்தும் ஏராளமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர்.